வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: ஆசைகள் இன்றி வாழ முடியுமா? ஆசைகள் இல்லாமலே வாழ முடியாதா என்று கேட்டால் வாழ முடியாது. உயிர் வாழ்வது என்பதே ஆசைதான். இறைவனை அடைய வேண்டும் என்று எண்ணுவதும் ஆசைதான். ஆனால் வாழ்வின் நோக்கத்திற்காக இல்லாத தேவையில்லாத ஆசைகள்தான் வாழ்க்கையின் பாதையை திசை மாற்றுகின்றன. மனிதனுக்கு மூன்று வித ஆசைகள் உள்ளன. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை அல்லது ஆண்மேல் பெண், பெண்மேல் ஆண் ஆசை. மண்ணாசை என்பது உயிர் வாழ நிலம் தேவைதான். ஆனால் அதற்கு மேற்பட்ட நிலம் அவசியம் அல்ல. பொன்னாசை, வாழ்க்கை வாழ பொருள் வாங்க பணம் தேவைதான். ஆனால் போதிய அளவுக்கு மிஞ்சிய பணம் அவசியம் அல்ல. ஆணெனில் பெண்ணாசை, பெண்ணெனில் ஆணாசை. பருவ வயதடைந்த ஆணோ பெண்ணோ எதிர்பால் குறித்து அடையும் ஆசை என்பது இயற்கைதான். ஆனால் ஒருவனுக்கு ஒருத்தி என்பதற்கு மேல் அவசியம் அல்ல. மண் மீது பெண் துணையானால் பொன் கொண்டே வாழ்கின்றோம், மாற்றுவதேன் மூவாசை, மதிகொண்டே பயன் கொள்வோம் என்று ஒரு கவியினில் குறிப்பிடுகிறார் vethathiri maharishi அவர்கள். எனவே தேவை சார்ந்த ஆசைகள் தவறு அல்ல. தேவையற்ற ஆசை குப்பைகள்தான் அகற்றப்பட வேண்டியவை. தேவையற்ற, நிறைவு செய்ய இயலாத ஆசைகளை மனதில் தேக்கி வைத்துக் கொண்டால் பின்வரும் விளைவுகள் வரும். மன அமைதி போகும், மனதின் பலம் போகும், உடல் நலம் போகும், செயல்திறன் போகும், முகத்தில் சோகம் படியும், எரிச்சல் அடிக்கடி வரும், கோபம் அடிக்கடி வரும். ஆசையின் மலர்ச்சிகள். ஆசையே ஆறு தீய குணங்களாகவும் மலர்ச்சி அடைகிறது. இதனை வடமொழியில் காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம் என்று கூறுவர். ஆசையே மற்ற அறுகுணங்களாக மலர்ச்சி அடைகிறது. ஆசை தடைப்பட்டால் அது கோபம், குரோதம். ஆசை முறை மாறி பிற பாலின் எழு மீது எழுந்தால் முறையற்ற பால் கவர்ச்சியே மோகம்.
ஆசை தடைப்பட்ட போது தடை செய்த நபரின் மீது பின்னொரு காலத்தில் சந்தர்ப்பம் எதிர்பார்த்து பழிவாங்க காத்திருப்பது வஞ்சம். இருப்பு கட்டிய கோபம் வஞ்சம், அதுவே மாச்சரியம். ஆசை அதிகரித்து மாறுவது கடும் பற்று, லோபம். ஒரு பொருளின் மீதான ஆசை காரணமாக ஒன்றை உயர்வாகவும் மற்றொன்றை குறைவாகவும் நினைப்பது உயர்வு தாழ்வு மனப்பான்மை, அதுவே மதம். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை, ஆசைகள் இன்றி வாழ முடியுமா? வாழ்வது என்பதே ஒரு ஆசை என்று இன்றைய சிந்தனை கூறுகிறது. வாழ முடியுமா என்று கேட்டால், வாழ வேண்டும் என்று ஒரு எண்ணம் இருக்கிறது அல்லவா? அப்ப வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறதே, அதுவே ஒரு ஆசைதான். இங்கு நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆசை என்பது ஒரு எண்ணம். ஏதோ ஆசை என்று ஏதோ தனியாக ஏதோ ஆசை, பேராசை இப்படியெல்லாம் இருக்கிறது என்று தனியாக பிரித்து பார்க்க முடியாது. அதுவும் ஒரு எண்ணம்தான். எண்ணங்கள் ஆறு வகையில் எழுச்சி பெறுகிறது என்று maharishi அவர்கள் சொல்லுவார்கள். தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்று சொல்வார்கள். இப்போ அதுல அந்த தேவையின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் என்பது அதில் நல்லது மட்டுமே இருக்கும் என்று சொல்லிவிடுவார்கள். அது கண்டிப்பாக நிறைவேற்றப்பட வேண்டியது என்று சொல்லிவிடுவார்கள். அப்ப அந்த தேவையின் அடிப்படையில் வரக்கூடிய எண்ணங்கள் என்று சொல்லும் பொழுது, இந்த சமுதாயத்திற்கு இப்பொழுது தேவை என்றால் என்ன என்பதை, அதனுடைய உண்மைத்தன்மை என்பதை உணர்த்தப்படாமல் இருப்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம். அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது ஆசை இல்லாமல் வாழ முடியாதா என்ற கேள்வியே எதனால் எழுகிறது?
அந்த தேவைகள் என்பது என்ன என்ற உண்மை தெரியாத காரணத்தினால்தான் இந்த கேள்வியே எழுகிறது. அப்ப அந்த தேவைகள் என்பது என்ன? maharishi அவர்கள் தெளிவாக கூறிவிட்டார்கள். உணவு, உடை, இருப்பிடம் என்று சொல்லவில்லை. இந்த இடத்தில் தான் maharishi அவர்கள் ஒரு பெரிய புரட்சியை செய்கிறார். பொதுவாக கேட்டோம் என்று சொன்னால் அத்தியாவசிய தேவைகள் என்று உணவு, உடை, இருப்பிடம் என்று சொல்லுவது உண்டு. அது எப்பொழுது என்று சொன்னால் அவையெல்லாம் பற்றாக்குறையாக இருந்த காலம், உணவு கிடைக்காமல் பஞ்சத்தில் இருந்த காலம். அப்படி இருக்கும் பொழுது உணவு கிடைப்பதே ஒரு பெரிய அரிதாக இருந்த ஒரு நிலை. அப்பொழுது அத்தியாவசிய தேவையாகிய உணவாவது கிடைக்க வேண்டுமே என்பதற்காக அங்கு தோன்றியதுதான் வள்ளலாரனுடைய அந்த பசிப்பிணி போக்கும் திட்டம். அங்கு அதாவது அன்னதான திட்டம் என்று சொன்னார்களே, அது அப்பொழுது உருவானது. அப்ப அந்த நிலையில் உணவு, உடை, இருப்பிடம் என்பது அது அத்தியாவசியமாக தேவை என்பதற்கு முயற்சி செய்து பெற வேண்டியதாக இருந்த காலத்தில் இப்பொழுது அந்த மூன்று வார்த்தைகளையும் அப்படியே வைத்திருந்து அத்தியாவசிய தேவை என்று சொன்னால் இன்னைக்கு அபரிமிதமாக இருக்கிறது. அப்ப இந்த காலத்தில் அதை சரியாக சொல்ல வேண்டும், சரியாக உணர்த்த வேண்டும் என்பதற்காக maharishi அவர்கள் மாற்றி அமைத்தார்கள். உணவு என்பதை பசி தாகம் என்று மாற்றி விட்டார்கள். உடை, இருப்பிடம் இரண்டையும் தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு என்று மாற்றி விட்டார்கள். அதன் பிறகு இன்னொன்றை அதில் இணைத்திருக்கிறார்கள், உடல் கழிவுகளின் உந்துவேகம். இந்த மூன்றும் தான் தேவை என்று சொல்லிவிட்டார்கள். இந்த மூன்றுக்கும் இப்பொழுது நாம் தமிழ் ஆனந்த யோகத்திலே அதை எப்படி விளக்கி இருக்கிறோம் என்று சொன்னால், இது மூன்றும் இயற்கை துன்பங்கள் என்று விளக்கியிருக்கிறோம். இது இயற்கை துன்பங்கள், இயல்பான துன்பங்கள், எல்லா உயிரினத்துக்கும் சமமாக இருக்கக்கூடிய இயல்பாக இருக்கக்கூடிய துன்பங்கள் இந்த மூன்றும். அப்ப இந்த மூன்று துன்பங்களும் என்ன செய்ய வேண்டும்? நிறைவு செய்யப்பட வேண்டும். அப்ப இதற்காக எழுகின்ற எண்ணம்தான் ஆசை. இவ்வளவு தெளிவா சொல்லியிருக்கார் maharishi.
அப்ப இந்த தேவைகள் மூன்று, அவை இயற்கை துன்பங்கள். இயற்கை துன்பங்கள் நீக்கப்பட வேண்டும். அது நீக்குவதற்காக எழுகின்ற எண்ணம் என்பதுதான் ஆசை. அது நீக்குகின்ற போது அங்கு என்ன நடக்கும்? அதையும் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். துன்பம் நீங்கிய இடம் இன்பம் என்று சொல்லிவிட்டார்கள். எந்த துன்பம் நீங்கிய இடம் இன்பம்? அந்த இயற்கை துன்பம் நீங்கிய இடம் இன்பம். இப்போ மனிதன் இன்பம் வேண்டுமா? இன்பம் இன்பத்தை உணர வேண்டுமா? இன்பத்தை ரசிக்க வேண்டுமா? இன்பத்தை அனுபவிக்க வேண்டுமா? அப்படியானால் இந்த இயற்கை துன்பத்தை போக்கி அந்த இன்பத்தை ரசிக்க வேண்டும். இப்போ ஆசை இல்லாமல் வாழ முடியுமா என்று கேட்டால், ஆசை இருந்து அந்த இயற்கை துன்பமாகிய தேவைகளை நிறைவேற்றினால்தான் இன்பமாக வாழ முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் துன்பமாகத்தான் வாழ முடியும். எந்த துன்பம்? இயற்கை துன்பத்தோடு வாழ வேண்டும். ஆனால் இப்பொழுது மனிதன் என்ன ஆகிவிட்டான் என்று சொன்னால், ஆமாம், இதை போக்கினால் இன்பமாக வாழலாம் என்று அதை போக்குவதற்காக இந்த ஆசை என்ற அடிப்படையில் இந்த மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இந்த மூன்றினோடும் தொடர்பு கொள்கிறான். இந்த மூன்று தேவையும் இருக்கிறது. இந்த மண் என்பது இந்த உடல், இந்த பூமியில் தான் வாழுகிறோம். இந்த உடலினுடைய அணு அடுக்குகள், செல்களினுடைய குறைபாடை நிறைவு செய்வது இந்த மண்ணிலிருந்து வரக்கூடிய உணவு. அப்ப இந்த மண் பொன், பொன் என்றால் பொருள், பொருள், இந்த உணவுப் பொருட்கள், உடை, இருப்பிடம், இவற்றிற்கான இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் அவை அனைத்துமே இயற்கை கொடுத்ததுதான். பெண் ஆசை, பெண்ணாசை என்பது இதில் எந்த இடத்தில் வருகிறது என்று சொன்னால், இயற்கை கழிவுகளின் உந்து வேகம் என்று சொல்லுகிறோமே, அந்த கழிவுகளின் உந்து வேகத்தை சமன் செய்வதற்கு பெண்ணாசை என்று சொன்னார்கள். அது ஒரு பருவ காலம் வந்தபோது அது சமன் செய்யப்பட வேண்டும். அதிலும் அளவு முறை இருக்கிறது. நீங்கள் எல்லாவற்றிலும் அளவு முறை இருக்கிறது. ஆனால் இங்கு மனிதன் என்ன ஆகிறான் என்று சொன்னால், அந்த ஆசை வேண்டும். ஆசை நிறைவேற்றும் போதுதான் இயற்கை துன்பம் நீங்கி இன்பம் என்பது உணரப்பட முடியும். இவன் என்ன மயங்கி விட்டான்? இதை நீக்குவதற்கான அந்த பொருள்கள் தான் நமக்கு இன்பத்தை கொடுத்தது.
இந்த பெண்ணாசையில் இந்த பெண் தான் நமக்கு அந்த உணர்வை கொடுத்தார்கள் என்று தவறாக புரிந்து கொண்டான். ஆண் பெண் இணைப்பு கூட எந்த இன்பத்தையும் எந்த உணர்வுகளையும் கொடுப்பதற்கோ பரிமாறிக்கொள்வதற்கோ அல்ல, அதுவும் இயற்கை துன்பத்தை போக்குவதற்காக. இயற்கை துன்பத்தை போக்குவதற்காக இந்த ஆண் பெண் இணைப்பு என்று சொன்னால் அது எந்த அளவில் இருக்க வேண்டும், எந்த முறையில் இருக்க வேண்டும், இது சொல்லித்தரப்படவில்லை. நீங்கள் இப்பொழுதெல்லாம் சொல்லுகிறார்கள், இந்த பாலியல் கல்வி என்பது அனைவருக்கும் சொல்லப்பட வேண்டும், அதை எப்படி சொல்வது என்று புரியவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஒன்றும் தேவையில்லை. தேவைகள் மூன்று என்பதை நீங்கள் முழுமையாக விளக்கினாலே போதும், அதிலேயே அத்தனையும் வந்துவிடும். இதற்காக நீங்கள் தனியாக கல்வி என்று கூட தேவையில்லை. தனியாக அதை பேச வேண்டும் என்று சொன்னால் வேறு மாதிரி பேச வேண்டும். எப்படி? பாலுணர்வும் aanmeegமும், பாலுணர்வில் எப்படி இறை உணர்வு பெறுவது என்பதை பேசுவதற்குத்தான் தனியாக பேச வேண்டும். இல்லை என்று சொன்னால் தனியாகவும் பேச வேண்டியதில்லை. இந்த தேவைகள் மூன்று என்பதை சரியாக விளக்கி இருந்தால் அதற்குள்ளாகவே இந்த பாலியல் கல்வி எந்த அடிப்படையில் தேவை, எந்த முறையில் தேவை, எந்த அளவில் தேவை என்பதை இங்கேயே விளக்கிவிடலாம். இந்த தேவைகள் மூன்று என்பதை விளக்குவதற்கு எவ்வளவு நேரம் வேண்டும் என்று கேட்டால், இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம் விளங்கக்கூடிய அளவுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இரண்டு நாட்கள் வேண்டும். அந்த அளவுக்கு அதை விளக்கும் போது தெளிவாக விளக்கப்பட முடியும். அது விளக்கப்பட வேண்டும் வேண்டும். இது விளக்கப்பட்டு விட்டால் அங்கு அந்த பாலியல் கல்வியில் இருக்கக்கூடிய தேவையும் புரிந்துவிடும். இதை புரிய வைத்து விட்டால் சமுதாயத்தில் சீர்கேடுகள் வராது. இதையெல்லாம் சமுதாயம் செய்யாது, கல்வியில் இதையெல்லாம் கொடுக்காது. இது பணம் சம்பாதிக்கிறதுக்கும் பொருள் வாங்குறதுக்கும் நீங்க எப்படி அனுபவிக்கிறதுக்கும் அப்படின்னு சொல்லி தர்றதுக்கு உலகமெங்கும் பல பயிற்சிகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. உலகமே அழிவதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. மேலே இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். நீ இப்படி பயிற்சி செய்து கொண்டிருக்கிறாயா, இந்த பயிற்சியெல்லாம் நிறுத்தப் போகிறேன் பார் என்று மேலிருந்து இயற்கை அதை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. ஓ, மீண்டும் லாக்டவுனா? அதற்குரிய சூழ்நிலைகளை இப்பொழுதே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் சில நாடுகளில். ஆக இப்போ நம்ம சொல்ல வேண்டியது என்பதை விட்டுவிட்டோம், அவ்வளவுதான். ஆக இந்த தேவைகள் மூன்று என்பது எப்பொழுது தெளிவாக்கப்படுகிறதோ அப்பொழுது இந்த ஆசைகள் இன்றி வாழ முடியுமா என்ற கேள்வியே எழாது.
சரி, அப்ப ஆசையில் இருந்து விட்டு போகட்டுமே என்று சொன்னால் அது அளவு முறை மீறும் போது, இங்கு சொன்னாங்களே காமம், குரோதம், லோபம், மோகம், மாதம், ஆச்சரியம் என்று சொன்னார்களே, ஆறு குணங்கள். இது ஏன் தோன்றுகிறது? இந்த ஆசை மீறும் போது. அப்ப தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும், ஆனால் அது மீறவும் கூடாது. மீறினால் அது செயற்கை துன்பம் அப்பா, மீறாமல் நிறுத்தினா என்று சொன்னால் இன்பம் அப்பா. உனக்கு இன்பம் வேண்டுமா, செயற்கை துன்பம் வேண்டுமா? மனிதன் என்ன நினைக்கிறான்? இந்த இன்பம் இன்னும் அதிகமாக வேண்டும், அதிகமாக வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும். நீ இன்னும் வேண்டும் என்று எப்பொழுது நினைத்தாலும் இருக்கிறதும் ஒண்ணுமில்லாம போயிடும். இந்த சூத்திரத்தை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். ஏதாவது ஒன்று கிடைக்கிறது என்று சொன்னால் கிடைத்ததை அனுபவியுங்கள். இன்னும் வேண்டும் என்று போனீர்கள் என்றால் இருப்பதும் இல்லாமல் போய்விடும். இது ஒரு பெரிய பொன்மொழியாகவே வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறான், இருக்கிறதையும் தொலைச்சிடுறான். ஒரு கடை வைப்பான், நல்ல லாபமாக ஓடிக்கொண்டிருக்கும். இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று பத்து கிளைகளை தொடங்குவார், பத்தையும் மூடி விடுவார். கடைசியில் ஒண்ணுமே இல்லாமல் போய்விடுவார். நிறைய பேரை பார்க்கிறோம், நிறைய பேரை பார்க்கிறோம். அப்ப எதிலுமே அந்த அளவில் நிற்பதில்லை, நிற்பதில்லை. எதிலையுமே மனம் மேலே போய்க்கொண்டே இருக்கிறது, மேலே போய்க்கொண்டே இருக்கிறது. கிளைகளை தொடங்க வேண்டும். aanmeegத்தில் கூட அப்படித்தான் செய்கிறார்கள். ஓரளவுக்கு அதில் அவர்களுக்கு ஒரு நிறைவு வரக்கூடிய நிலை வந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணுகிறார்கள்? அங்க ஒரு இடத்தை வாங்கி அங்க ஒரு கட்டடத்தை கட்டு, இங்க ஒரு இடத்தை வாங்கி இங்க ஒரு கட்டடத்தை கட்டு, இப்படியே கட்டடத்தை கட்டி விட்ட பிறகு அந்த கட்டடத்தை மெயின்டைன் பண்ண முடியாமே கடைசியில் எதுவுமே இல்லாமல் போயக்கூடிய நிலை வருகிறது. இது வியாபாரத்தில் மட்டுமல்ல, aanmeegத்திலும் அப்படி கிளப்பி விட்டக்கூடிய நிலை வந்துவிட்டது. ஆக இதுக்கெல்லாம் என்ன தீர்வு என்று சொன்னால், தேவைகள் என்பது என்ன? அது இயற்கை துன்பம், அது இயல்பானது, அது எல்லோருக்கும் இருக்கக்கூடியது, நிறைவு செய்யப்பட வேண்டியது. அதன் பால் ஏற்படக்கூடிய எண்ணம் தான் ஆசை. அந்த ஆசை கண்டிப்பாக இருக்க வேண்டும், நிறைவேற்றப்பட வேண்டும். நிறைவேற்றிய இடத்தில் நாம் உணர்வது இன்பம். அந்த இன்பம் அப்படியே இன்பமாகவே அதை அனுபவித்துக் கொண்டே இருந்தாலே அதுவே பேரின்பமாக மாறிவிடும். இவன் என்ன நினைக்கிறான்? இதை பெரிய இன்பமாக மாற்ற வேண்டும் என்று இவன் நினைக்கிறான். நீ மாற்ற முடியாதப்பா. இன்பத்தை யாரும் உருவாக்க முடியாது, யாரும் கொடுக்க முடியாது, யாரும் பெற முடியாது. அது இயற்கை. அந்த இன்பத்தில் நீ ஒடுங்கி இருந்தால் அது பேரின்பமாக அதுவாகவே மாறிக்கொள்ளும்.
நீ அதை பெருக்க வேண்டும் என்று நினைத்தால் உலகத்தில் நீ எதை பெருக்க முடியும் என்று சொன்னால் இந்த பொருள்களைத்தான் பெருக்க முடியும். அதை கூட maharishi அவர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்ற முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது இயற்கை வளத்தை அழிக்கும் வளமாக மாற்றக்கூடிய விஞ்ஞானிகள் பெருகிவிட்டார்கள். இத்தனை விஞ்ஞானிகள் அத்தனை பேரையும் அழிப்பதற்கு ஒரே ஒரு ஆற்றல் மேலே இருந்து அது ஒரு செகண்ட்ல அழிக்கணும்னா அழிச்சுட்டோம். அழிவை நோக்கி செல்லாதீர்கள், இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுங்கள் என்பதுதான் நமது செயலாக இருக்க வேண்டும் என்று maharishi அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார். வேதாத்திரியத்தில் அத்துணை தத்துவங்களும் மிக தெளிவாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டால் இன்றைய கேள்விக்கு சரியான விடையை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆசையின்றி வாழ முடியுமா? முடியாது. அது ஆசையோடு வாழ வேண்டும். ஆனால் அந்த ஆசை எது ஆசை, எவ்வளவு ஆசை, எந்த இடத்தில் நிறுத்த வேண்டும் என்ற அந்த தெளிவு வேண்டும். அந்த தெளிவுக்கு பெயர்தான் துறவு என்று maharishi அவர்கள் அந்த துறவு வரைக்கும் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இந்த அடிப்படையான தத்துவத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டாமா? இன்றைய ஆசிரியர்கள் இவ்வளவு தெளிவாக எடுத்துச் செல்வதில்லை. இன்றைய vethathiri ஆசிரியர்கள் தேவைகள் மூன்று, பசி, தாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகள், உந்துவேகம் எழுதி போட்டாங்க, நோட்டில் எழுதிட்டாங்க. அடுத்ததுக்கு போயிட்டாங்க. காப்புகள் மூன்று முடிச்சிட்டாங்க. நாற்பது நிமிஷத்தில் வாழ்க்கை தத்துவத்தை முடித்து விட்டார்கள். யாருக்கும் விளங்கவில்லை, அந்த நடத்தியவருக்கே விளங்கவில்லை. அவரே ஆசையை தேவையை மீறக்கூடிய நிலையில் தான் வாழக்கூடிய நிலைதான் வரும். இதை இந்த தேவைகள் மூன்று வாழ்க்கை தத்துவம் என்பதை இரண்டு நாட்கள் தெளிவாக அதை நடத்தி செல்லக்கூடிய அளவுக்கு தத்துவம். இதை முதலில் இப்பொழுது சமுதாயத்துக்கு இந்த சிந்தனையாவது எடுத்து செல்லுங்கள். இப்ப இந்த சிந்தனை, இன்றைக்கு நாம் பேசக்கூடிய சிந்தனை யாருக்கு தேவை? உலகில் உள்ள எண்ணூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கும் தேவை. சரி, இப்ப இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் நாம இதை ஒரு எண்பதனாயிரம் பேராவது கேட்பதற்கு செய்கிறோமா என்று பார்ப்போம். இதிலே நமக்கு தெரிந்துவிடும் நமது எண்ணங்கள் எந்த அளவில் இருக்கிறது என்பதை நாமே உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அளவில் இது சமுதாயத்துக்கு எடுத்து செல்ல வேண்டிய ஒரு கேள்வி. அதற்கான பதில் வேதாத்திரியத்தில் எளிமையாக இருக்கிறது என்பதையும் சமுதாயத்துக்கு எடுத்து செல்வோம். வாழ்க வளமுடன்.